ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸ், இருபது முறை நூறு. அஃப்ரிடியின் வாழ்நாள் சாதனையை உடைத்த ஹிட்மேன். ரோஹித்தின் புதிய உலக சாதனை. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இந்திய கிரிக்கெட் அணி விளையாடும் மூன்று ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடர் நேற்று நடைபெற்றது. நேற்று நடந்த போட்டியில் ரோஹித் சர்மாவும் kohli யும் பார்ட்னர்ஷிப் அமைத்து விளையாடினர். அந்த ஜோடியில் அரை சதத்தை அடித்த ரோஹித் சர்மா ஐந்து பவுண்டரி மூன்று சிக்ஸருடன் ரன் குவித்து மார்க்கோ யான்சன் வேகத்தில் விக்கெட்டை இழந்தார். இந்த மூன்று சிக்ஸர்களையும் சேர்த்து ஒரு நாள் கிரிக்கெட்டில் அதிக சிக்ஸர்கள் அடித்த வீரர் என்ற பாகிஸ்தான் ஷஹீத் அஃப்ரிடி வாழ்நாள் சாதனையை உடைத்த ரோஹித் சர்மா புதிய உலக சாதனை படைத்தார். அந்த பட்டியலில் ரோஹித் சர்மா முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸருடன் முதலிடத்திலும், சஹீத் அஃப்ரிடி முன்னூற்றி ஐம்பத்தொரு சிக்ஸருடன் இரண்டாவது இடத்திலும், கிறிஸ் கெயில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு சிக்ஸருடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். இருநூற்றி எழுபது சிக்ஸர்கள் அடித்த சனத் ஜெயசூர்யா நான்காவது இடத்திலும், இருநூற்றி இருபத்தி ஒன்பது சிக்ஸர்கள் அடித்த எம் எஸ் தோனி ஐந்தாவது இடத்திலும் உள்ளார். சொல்லப்போனால் சஹீத் அஃப்ரிடி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது இன்னிங்ஸில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு சிக்ஸர்கள் அடித்து சாதனை படைத்திருந்தார். ஆனால் இந்தியாவின் ரோஹித் சர்மா வெறும் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது இன்னிங்ஸிலே முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸர்கள் அடித்து அவருடைய வாழ்நாள் சாதனையை உடைத்துள்ளார். அத்துடன் விராட் kohli யுடன் சேர்ந்து அவர் நூற்றி முப்பத்தாறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து அசத்தியுள்ளார். அதையும் சேர்த்து ஒரு நாள் கிரிக்கெட்டில் இரண்டாவது அதிக முறை நூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த ஜோடி என்ற இலங்கையின் குமார் சங்ககாரா, திலகரத்னே தில்ஷான், விராட் கோலி, ரோஹித் சர்மா சமன் செய்துள்ளார்கள். அந்த இரண்டு ஜோடிகளையுமே இருபது முறை நூறுக்கும் மேற்பட்ட ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து சாதனையை பகிர்ந்து கொண்டுள்ளனர். இந்தியாவின் சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி இருபத்தி ஆறு முறை நூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து அந்த உலக சாதனை பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார்கள். தொடர்ந்து நடைபெறும் போட்டியில் மறுபுறம் அசத்தும் விராட் கோலி நூற்றி முப்பத்தைந்து ரன்கள் எடுத்தார்.